Welcome Bangalore to Salem. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ வேப்பம்பூ குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ஹெல்த்தி, எதிர்ப்பு சக்தி அதிகமாக இது கூட்டும். நம்ம இதை சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா வாரம் ரெண்டு தடவை சாப்பிட்டா போதுங்க, பல வியாதி குணமடைஞ்சிரும். இப்போ நான் எப்படி பாருங்கள், ஆயில் ஊற்றியாச்சு. முதல்ல வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பிறகு கடுகு போட்டாச்சு. நல்லா பொரிஞ்ச பிறகு பூண்டு, அப்புறம் வெங்காயங்க. பூண்டு கொஞ்சம் நிறையவே போடலாம். அப்புறம் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ரெண்டுமே நான் போட போகிறேன். இப்போ நல்லா இது நல்லா வதக்கணுங்க. நல்லா வதங்கின பிறகு கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதும். அப்புறம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு அதையும் வதக்கியாச்சு. இப்போது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு நாம் அந்த பூ வேப்பம்பூ இருக்கு இல்லைங்களா, அது இது வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க நான் போடுறேன். நீங்கள் இவ்வளோ போடாதீங்க, மூணு விரலை எடுத்து போடுங்க. புதுசாக ஃபாலோ பண்ணுறவங்க மூணு விரலில் எடுத்து போட்டால் போதுங்க. ஒரு குழம்புக்கு அவ்வளோவே போதும். இது நான் பழகிட்டேன் சாப்பிட்டு சாப்பிட்டு, அதனால் நான் இதை இவ்வளோ போடுறேன். நீங்கள் மூணு விரல் அளவு போடுங்க. இப்போ சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் இத்தனையும் இதில் நான் கலந்து எண்ணெயிலேயே நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றணுங்க. இப்போ த தண்ணின்னா இந்த புளி தண்ணியும் தக்காளி தண்ணியும் கரைச்சி வச்சுருந்தேன். அந்த முதல்ல அதை ஊற்றி கொஞ்சம் அந்த தக்காளியெல்லாம் வதங்கட்டும், புளியும் நல்லா ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். பிறகு அரைச்சி தண்ணியை ஊற்றி தேவையான அளவு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி இருந்தால் போதுங்க. ரொம்ப கெட் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது இந்த குழம்பு. உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. மஞ்சத்தூள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ வந்து அதாவது தேவையான அளவு வெல்லங்க. கொஞ்சம் வெல்லம் போட்டால் தான் நல்லா இருக்கும். உங்களுக்கு தேவையான இன்னும் கூட வெல்லம் போடுறதுனா போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சுங்க. இது கூட தேங்காய் அதிகமாக வேண்டியதில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். அரை மூடி தேங்காய் இருந்தால் போதும். தேங்காய் போட்டு பாருங்கள், இந்த எல்லாம் திரண்டு வந்துருச்சு குழம்பு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உடம்புக்கு அவ்வளவு நல்லது, எல்லா வியாதியும் குணப்படுத்திடுங்க. Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு அப்படியே சப்போர்ட் கொடுங்க, ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இதுக்கு நான் அடிஷ்னலாக ஒரு தட்டைப்பயிறு கத்திரிக்காய் போட்ட ஒரு குழம்பு வச்சுட்டேங்க. ஒரு சிலருக்கு பிடிக்காம கூட இருக்கும், அதனால் அதையும் இதோடு சேர்த்து சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.